மறைந்த முன்னாள் எம்எல்ஏ காடுவெட்டி குருவின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பெரியகுளம் பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக அவரது திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார். முன்னாள் பாட்டாளி மக்கள் கட்சியின் எம்எல்ஏ மற்றும் மாநில வன்னியர் சங்க தலைவர் ஆகிய காடுவெட்டி குருவின் ஆறாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இன்று தேனி மாவட்டம் பெரியகுளம் நகர பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பாக வள்ளுவர் சிலை பகுதியில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தி மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன அஞ்சலி செலுத்தினார். இதில் நகர செயலாளர் முத்தையா, நகர்மன்ற உறுப்பினர் குமரன், தலைவர் தினகரன் மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
வீரன் காடு வெட்டியாருக்கு
மாவீரன் காடு வெட்டியாருக்கு
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
மருத்துவர் ஐயா தலைமையில்
மருத்துவர் ஐயா தலைமையில்
மாவீரன் காடு வெட்டியாருக்கு
மாவீரன் காடு வெட்டியாருக்கு
மஞ்சள் வணக்கம், வீர வணக்கம்.
மஞ்சள் வணக்கம், வீர வணக்கம்.
பெண் உரிமை பாதுகாவலர்
பெண் உரிமை பாதுகாவலர் தந்த தந்த
இந்தி தந்த இடஒதுக்கீடு போராடி
போராடி
மாவீரன் காடு வெட்டியாருக்கு வணக்கம், மஞ்சள் வணக்கம்,
வீர வணக்கம், மஞ்சள் வணக்கம்.
மாவீரன் காடு வெட்டியார்
மாவீரன் காடு வெட்டியார்
ஜே குரு அண்ணனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியின்
ஜே குரு அண்ணன் பாட்டாளி மக்கள் கட்சி
சார்பாக வீர வணக்கம்.
சார்பாக வீர வணக்கம்.
மாவீரா மாவீரா
மாவீரா மாவீரா
உங்களுடைய யானை கிணங்க
மருத்துவர் அன்புமணி ராமதாசின் தலைமையில்
மருத்துவர் அன்புமணி ராமதாசின் தலைமையேற்று
மாவீரன் காடு வெட்டியார்
மாவீரன் காடு வெட்டியார்
அண்ணன் ஜெயகுருவின் கனவை
அண்ணன் ஜெயகுருவின் கனவை
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்.
மாவீரன் காடு வெட்டியாரின்
மாவீரன் காடு வெட்டியாரின்
கனவை கனவை
கனவை கனவை
தேனி மாவட்ட வன்னியர் சங்கம் சார்பாக
தேனி மாவட்ட வன்னியர் சங்கம் சார்பாக
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்,
நிறைவேற்றுவோம், நிறைவேற்றுவோம்.
ஆளுவோம், ஆளுவோம்,
ஆளுவோம், ஆளுவோம்.
மருத்துவர் அன்புமணி ராமதாசின்
மருத்துவர் அன்புமணி ராமதாசின் தலைமையில் தலைமையில் ஒழுங்கான தமிழ்நாட்டை
தலைமையில் தலைமையில் ஒழுங்கான தமிழ்நாட்டை ஆள வைப்போம், ஆள வைப்போம்.
மேல மேல
அங்க பார்த்து போட்டு அங்க பாருப்பா கேமராவை.
ம். ம்.
ஐயா போப்பா.